நான் தான் Saudi Murugan. இன்றைக்கி நான் வந்து சிக்கன் மந்தி செய்ய போகிறேன். ஓகேவா? அரபிக் மந்தி பாருங்கள் எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், வெங்காயம் ஓகேவா? பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம், பூண்டு ஒரு கட்டி ஓகேவா? இஞ்சி, தக்காளி. இது பார்த்திங்கன்னா வந்து 2 பட்டை, இது காஞ்ச லெமனு, 5 ஏலக்காய், 5 கிராம்பு, இது பட்டை. இது வந்து அந்த கப்சாவுக்கு போடுற எப்படின்னா இது வந்து மேகி கட்டம்பாங்க ஓகேவா? மேகி ஸ்டோக்கு. இதில் வந்து இதுவும் போடணும், அப்போ தான் கப்ஸா நல்லாயிருக்கும் ஓகேவா? இது வந்து அரிசி பாருங்கள், ஊற வச்சுருக்கேன். அரிசி ஊற வச்சு 1 மணி நேரம் ஆகுது ஓகேவா? இங்கே உள்ள அபுகாசுன்னு ஒரு அரிசி, இந்த அரிசி தான் நான் இங்கே கப்சாவுக்கு யூஸ் பண்ணுறேன். அரபிங்களும் அதிகமாக தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை பாருங்கள் காமிக்கிறேன். அரிசி ஊறிட்டுருக்கு. பாருங்கள் சிக்கனு. இது பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து அதிகமாக பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் தான் இருக்கிற சிக்கன் தான் கிடைக்கும். அந்த சிக்கனை வாங்கிட்டு வந்து ஊற வச்சுருக்கேன். மொத்தம் இதில் 3 பீஸ் இருக்குது, அது ஊறுது. இப்போ எல்லாமே வெட்டி தயாராக இருக்குது. இப்போ சமைக்கிறேன் பாருங்கள், காமிக்கிறேன் ஓகேவா? பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டேன். பாருங்கள், கப்ஸா செய்கிறதுக்கு அந்த பாத்திரத்தை வச்சுருக்கேன் ஓகேவா? பாருங்கள், லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம வந்து இந்த வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கும் போது அது பார்த்திங்கன்னா கருவி போயிடும் சரிங்களா? பாருங்கள், அடுப்பு காயுது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த கப்சாங்கிறது வந்து இங்கே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க ஓகேவா? அரபிங்களை சின்ன குழந்தை வரைக்கும் சாப்பிடுவாங்க. ஏன்னா காரம் அதிகமாக இருக்காது. பாருங்கள், அது எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலையும் சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் இந்தியாவில் இருக்கிறவங்க செஞ்சு பாருங்கள் வீட்டில். அந்த மாதிரி அரபு கண்ட்ரியில் வேலை பார்க்குறவங்களும் செஞ்சு பாருங்கள் ஓகேவா? இப்போ அந்த தண்ணி சுத்தமாக இழுத்துருச்சு ஓகேவா? இப்போ ஆயில் ஊற்ற போகிறேன். நான் இங்கே பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணுறேன். இது நோ கொலஸ்ட்ராலு ஓகேவா? சவுதியில் நான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த 1 லிட்ரு வந்து 18 ரியாலு இதான் யூஸ் பண்ணுறேன். பாருங்கள், ஆயிலு ரொம்ப அதிகமாக ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும். ஏன்னா கோழியில் இருக்கிற ஆயிலே கொஞ்சம் அதிகமாக ஆகிடும் சரிங்களா? கொஞ்சம் தான் ஊற்றணும். பாருங்கள், எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகணுன்னு இங்கே தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். பாருங்கள், தக்காளி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். இதெல்லாம் எடுத்து கிட்ட வச்சுக்கிறேன்.
எண்ணெய் சூடாகிட்டுருக்கு, காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து வெங்காயத்தை தான் போடணும், சரிங்களா? வெங்காயத்தை தான் ஃபஸ்ட்டு போடணும். ஏன்னா இந்த பட்டை கிராம்பெலாம் போட்டோம்னா உடனே வந்து அது கறி பிடிச்சிரும். நான் வெங்காயத்தை போடுறேன் பாருங்கள். பாருங்க, வெங்காயத்தை போட்டுட்டு தான் அதை பட்டை கிராம்பு எல்லாம் போடணும். பாருங்க, இது எல்லாமே போட்டாச்சு பாருங்கள். இது எல்லாத்தையும் போடுறேன், ஓகேவா? இந்த மேகி கட்டை வந்து அப்புறம் தான் போடணும், ஓகேவா? இது பிரிக்கும் போது காமிக்கிறேன். இது வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் போட்டு நல்லா வதங்கணும், சுருளாக வதங்கணும். அது வதங்கினா தான் நம்ம வந்து மந்தி கப்சாவுக்கு நல்லாயிருக்கும், ஓகேவா? பாருங்கள், நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினா தான் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி, ஓகேவா? 2 டம்ளர் அரிசி, 4 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரிசியை 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன், ஊறிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா குடிக்கிறதுக்கு இஞ்சி, வெறும் இஞ்சியை மட்டும் கட் பண்ணி சுடுதண்ணியில் போட்டு இருக்கேன். இது நல்லா வதங்கணும். வதங்கினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கின பிறகு பூண்டு போடணும். அடுத்தது இஞ்சி போடணும். இஞ்சி போட்டு நல்லா வதங்கின பிறகு தக்காளி போடணும். தக்காளி போட்டு இந்த பேஸ்ட்டு அதில் போடணும். பாருங்கள், நல்லா வதங்கணும். ஏன்னா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு சாப்பிடவே மாட்டேன் கப்ஸா, எனக்கு பிடிக்காது. ஆனால் இப்போ நான் செஞ்சு ஆரம்பிச்சதுலேருந்து பத்தி கப்ஸா எனக்கு ரொம்ப பிடிக்குது. வாரத்துக்கு பார்த்திங்கன்னா 3 நாள் கிட்டத்தட்ட இந்த நானே செஞ்சு சாப்பிட்ருவோம். அதிகமாக அவங்க அரபியர்கள் பார்த்திங்கன்னா நெய் ஊற்றுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாதாமு, முந்திரி இதெல்லாம் போடுவாங்க அவங்க வறுத்து. நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த சிக்கன் வேறு கழுவாமல் இருக்குது, அதை போய் கழுவிட்டு வரணும். இதெல்லாம் எல்லாம் ரெடியாகி இதெல்லாம் கொதி விட்டு தண்ணி ஊற்றின பிறகு தான் எல்லா வேலையும் செய்யணும். பாருங்கள், நல்லா சுருளை வதங்கணும். அப்போ தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கப்சாவுக்கு, ஓகேவா? பாருங்கள், இவ்வளோ தான். நம்ம இந்தியாவில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுங்க. ஏன்னா காரம்லாம் அவருக்கு அது கரெக்டாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும் கப்ஸா சாப்பிட்றதுக்கு.
நான் வந்து ரொம்ப அரபிக்கு செப்புலாம் கிடையாது, செஃப்லாம் கிடையாது. சும்மா எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன். ஓகேவா? எனக்கு இங்கே எங்கள் ஓனர் அம்மா சொல்லி கொடுத்தாங்க இப்படி செய்யணும். ஆனால் கடையிலலாம் நிறையா இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்ப்பாங்க, சேர்த்து நல்லா செய்வாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன், ஆனால் நல்லாயிருக்கும். ஓகேவா? யாரும் தப்பாக கமெண்ட் பண்ணாதீங்க, இது கிடையாது அரபி, இது கப்சாவே கிடையாது அப்படிலாம் சொல்ல வேணாம். எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன், ஆனால் நல்லாயிருக்கும். இந்த மாடல் நீங்கள் செஞ்சு பார்த்தாலே போதும், நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? அது மாதிரி நம்ம வீடியோவை யாரும் மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் பூண்டு போட போகிறேன் பாருங்கள். பூண்டு இஞ்சி ரெண்டையும் போட்டு நல்லா வதக்க போகிறேன். பச்சை மிளகா வச்சுருக்கேன். இது வந்து லாஸ்ட்டில் தான் போடணும். அதை நான் போடும் போது காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இது எல்லாமே நம்ம உடம்புக்கு நல்லது. பட்டை, கிராம்பு கொலஸ்ட்ராலுக்கு ஏறுறதுக்கே கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். அந்த அளவுக்கு சமைப்பேன் நான் கரெக்டாக. ஆயிலும் அதிகமாக ஊற்ற மாட்டேன். ஏன்னா அந்த கோழியில் இருக்கிற ஆயிலே நம்மளுக்கு வந்து சாப்பாட்டில் அவ்வளோ ஆயில் இருக்கும். இந்த தக்காளி போடலன்னா நம்மளுக்கு ஒயிட்டாக தெரியும் ரைஸு. தக்காளி போடுறதுனால கொஞ்சம் ரைஸு மஞ்சள் கலரில் தெரியும். ஏன்னா தக்காளி இல்லாமல் நம்ம செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு டேஸ்ட்டு இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு தான் வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இவங்க தக்காளியெல்லாம் போட மாட்டாங்க, இவங்க தக்காளி சாஸு தான் அதிகமாக ஊற்றுவாங்க. அது நம்மளுக்கு பிடிக்காது, தக்காளி சாஸு பிடிக்காது. சரிங்களா? நல்லா வதங்கணும். சரிங்களா? ஏன்னா என் ரூமில் வந்து லைட்டு வெளிச்சம் அந்த அளவுக்கு கிடையாது. ஒரு லைட்டு தான் இருக்குது, அதை வச்சு தான் ஓட்டுறேன். அதனால் யாரும் வந்து தவறெல்லாம் நினைக்க வேணாம். புரியுதுங்களா? நல்லா வதங்கினோடனே தக்காளி போடணும். சரிங்களா? தக்காளி எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாடல்லே செஞ்சு பாருங்கள், வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். நான் தம்மு போடுறதுலேருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு நீங்கள் தெளிவாக வீடியோ எடுத்து போடணும்னு நினச்சேன். ரொம்ப நாளாக எடுத்து போடுறேன் பாருங்கள். நல்லா வதங்கணும், வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா சுருள வதங்கணும் எல்லாமே. வதங்கிடுச்சுன்னா பாருங்க, இதுதான் அந்த மேகி கட்டி காட்டுறேன் பாருங்கள். நான் ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு கட்டி தான் போடணும், சரிங்களா? ரெண்டு கட்டியும் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். ஒன்று தான் போடணும். ஆனால் இது இந்தியாவில் கிடைக்காது மேக்ஸிமம் இது. ஆனால் அமேசானில் இருக்கான்னு தெரியல, செக் பண்ணி பாருங்கள். இதோட காட்டுறேன். மேகி ஸ்டோக்குன்னு இருக்கும், சரிங்களா? இது அமேசானில் இருந்தால் பாருங்கள், அப்படி இருந்தால் செக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஓகேவா? நல்லா வதங்கின பிறகு இந்த கட்டியை ஒன்று போடணும். பாருங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
இங்கே பாருங்க, பாருங்க, இந்த கட்டி இது இருக்குது. இது வந்து நல்லா நல்லா வதங்கின பிறகு தான் போடணும். இப்போ போட்டோம்னா அடி பிடிச்சிரும், அப்படி அப்படியே கருப்பாக. இங்கே பாருங்கள், அடி பிடிச்சிரும். இப்போ தான் அந்த கட்டியை போடணும். பாருங்கள், அந்த கட்டி கரைஞ்சிரும். அப்படியே நம்ம டால்டா மாரி இது கரைஞ்சிரும். அப்புறங்க போட்டேன் கட்டியை. ஓகேவா? இன்னும் அந்த கப்சாவுக்கு ஏகப்பட்ட சேலட்லாம் வெட்டணும். அது எல்லாமே நான் இன்றைக்கி செஞ்சு தரேன். சேலட் வெட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நானே இது செஞ்சு இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். காலையில் பார்த்தீங்கன்னா குப்புசு, நைட்டுக்கு குப்புசு சாப்பிட்ருவோம். நான் ஒரு வேளை சாப்பாடு தான் இந்த கப்ஸா தான். ஓகேவா? நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே நிறைய மாடல் இருக்குது. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு செய்வாங்க. நிறைய மாடல் இருக்குது. கொஞ்சம் நல்லா சுருளை வதங்கினோடனே தண்ணியை ஊற்றிட வேண்டியதான். தண்ணி ஊற்றி ஒரு 5 நிமிஷம் இது வேகணும். நல்லா ஒரு 10 நிமிஷம். அப்புறம் தான் சிக்கனை போடுறோம். சிக்கனை போட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா சிக்கன் கொதிக்கணும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தண்ணி ஊற்றணும். பாருங்கள், தண்ணி வச்சுருக்கேன், ஊற்றுறோம் பாருங்கள். தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 பச்சை மிளகா, இது காரத்துக்கு, ஆனால் லைட்டாக தான் இருக்கும் காரம். பாருங்கள், அவ்வளோதான். போட்டு இது நல்லா தணல் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். ஓகேவா? இருக்குது. இது வந்து சிக்கன் கழுவி வச்சுருக்கேன். நான் ஒரு ஆள் தான், அதனால் 2 பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அதிகமாக போட்டால் வேஸ்ட் ஆகிடும். ஏன்னா ஒரு வேளை தான் சாப்பிட போகிறேன் நான். பாருங்கள், இதில் போட்டுடணும் சிக்கனை. சிக்கனை போட்டுட்டு உப்பு போட்டுடணும் அளவு. ஓகேவா? அளவாக உப்பு போடணும். இது அப்புறம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம உப்பு போடணும்.
நான் உப்புலாம் ரொம்ப அதிகமாக போட்டு சாப்பிட மாட்டேன். அதனால் தேவைக்கு, உங்களுக்கு தேவைக்கு எப்படி இருக்கோ அதுமாரி போட்டுங்க. கல் உப்பு தான் போடுறேன். இங்கே உள்ள உப்பு பாக்கெட்டு தான். உப்புலாம் கட்டி ஆகிடுச்சி. இந்த கூலிங் டைமு கட்டி ஆகிடுச்சி. இது பாருங்கள், இதான் நான் போடுற அளவு. இதுக்கு மேலே அளவு நான் போட மாட்டேன். அவ்வளோதான், உப்பு போட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டுடணும். மூடி போட்டு 10 நிமிஷம் இது வேகணும். ஓகேங்களா? 10 நிமிஷம் இது கரெக்டாக நல்லா கறி வேகணும். அந்த ஆயில் கீழெலாம் தனியாக பிரிஞ்சிடும். அப்புறம் அதுக்கு அடுத்தது என்ன ப்ராசஸ்ன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், சிக்கன் நல்லா கொதிக்குது. கரெக்டாக 10 நிமிஷம் சிக்கனு கொதிக்கணும். சரிங்களா? 10 நிமிஷம் பாருங்கள், காமிக்கிறேன். நல்லா சிக்கன் வெந்து அந்த கொஞ்சம் சிக்கன் உடஞ்சி போகிற மாதிரி கண்டிஷனில் இருக்கும். அந்த கண்டிஷனில் தான் சிக்கனை நம்ம எடுக்கணும். எடுத்து அதை நம்ம அப்படியே சாப்பாட்டு மேலே தம்மு வச்சாலும் சரி, அப்படி இல்லை தனியாக பொரிச்சு வைக்கணுனாலும் நம்ம வச்சுக்கலாம். அது நம்ம விருப்பம் எப்படியோ அதை மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா வேகணும். இன்னும் சிக்கன் நல்லா உடஞ்சி போகும். இந்த கால்லாம் நல்லா உடஞ்சி போகும். தோல்லாம் இருக்குல்ல, கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். நல்லா வேகட்டும். சரிங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் வேகிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லபடியாக வெந்தால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அரிசியை கொட்டியாச்சு. இங்கே பாருங்கள், அதை அப்படியே லெவல் பண்ணிவிட்டு இப்போ அந்த சிக்கனை எடுத்து வச்ச சிக்கனை இது மேலே வச்சாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அதை பொரிச்சு கூட அது மேலே வைக்கலாம். பொரிச்சு வச்சா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இது வந்து சூடாகட்டும். சரிங்களா? தோசைக்கல் இருக்குது. தோசைக்கல் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதை பாருங்க, தான் தோசைக்கல். நான் தம்மு போடுறதுக்கு ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு தோசைக்கல்லை. நான் தம் போடுறதுக்கு அலுமினியம் ஃபாயிலு. ஓகேவா? நம்ம ஊரில் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேவா? பாருங்கள், காட்டுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே இது மேலே சிக்கன் எடுத்து வைக்க வேண்டியதான். பொரிச்சு வச்சாலும் பொரிச்சு வைப்பாங்க. எனக்கு பொரிச்சு சாப்பிட்டா பிடிக்காது அதிகமாக. பாருங்கள், அப்படியே சிக்கன் அதில் வச்சிட வேண்டியதான். வச்சுட்டு தம் போட வேண்டியதான். ஓகேவா? இது அலுமினியம் ஃபாயிலு. இது மேலே அலுமினியம் ஃபாயில் போட்டுற வேண்டியதான். பாருங்க, அலுமினியம் ஃபாயில் போட்டாச்சு. போட்டு லாக் பண்ணிவிட்டு பாருங்க, அலுமினியம் ஃபாயிலு சுடுது. அலுமினியம் ஃபாயிலு இந்த பாருங்க, அலுமினியம் ஃபாயில் போட்டாச்சு. இப்போ தோசைக்கல் வச்சாச்சு. அது மேலே வச்சிடணும். பாருங்க, லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஓகேவா? கரெக்டாக வந்து 40 நிமிஷம், 40 நிமிஷம் நல்லா அது விட்டே இதாகும். 40 நிமிஷம் கழித்து எடுக்கணும், ஓப்பன் பண்ணணும். சரிங்களா? பாருங்கள், தம் போட்டாச்சு. கரெக்டாக 40 நிமிஷம் லோ ஃப்ளேமில் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா மடக்கி விட்டுங்க, காற்று வெளில போகாமல் இருக்கிறதுக்கு. இதை எனக்கு செஞ்சது, எனக்கு தெரிஞ்சதை நான் செய்கிறேன், யாரும் இது பண்ண வேணாம். ஓகேவா? பாருங்கள், மீதி ஓப்பன் பண்ணும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, தம்முலாம் போட்டு எடுத்தாச்சு. சாப்பிட போகிறேன். அப்புறம் எப்படி இருக்குன்னு. இதுதான் கப்ஸா. ஓகேவா? இங்க பாருங்க. இப்படி இருக்கு பாருங்க ரைஸு. இது கப்ஸா பாருங்கள். பாருங்கள் எப்படி இருக்குன்னு கப்ஸா. ஓகேவா? பாருங்க, செஞ்சாச்சு. பாருங்க, இப்படி தான் இங்கே செய்வாங்க அரபிக்கில். இது பேர் தான் கப்ஸா. ஓகேவா? பாருங்கள். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் வந்து பாதாம், முந்திரி இதெல்லாம் வந்து வறுத்து போடுவாங்க. அவ்வளோதான். இதுதான் கப்ஸா. இதான் சாப்பிட வேண்டியதான். பாருங்கள், இப்படி தான் செய்யணும் கப்ஸா. ஓகேவா? இவ்வளோதான், பெரிய மேட்ரு கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.